1947 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
திரு ஈவே ராமசாமி அவர்கள் எழுதிய புத்தகங்கள், அவர் எழுதிய அவருடைய பேச்சுக்கள், இதெல்லாம் எவ்வாறு இருந்தன என்பது மக்களுக்கு கொண்டு போய் முழுமையா யாரும் சேர்க்கல. அதை வந்து இப்போ திரு சீமான் அவர்கள் கையில் எடுத்து சேர்க்க முயற்சி செய்கிறார். இப்ப இதுல என்ன ஆயிருக்கு, மக்களிடையே வந்து ஒரு அவேர்னஸ் வந்துருக்கு. நீங்க இவர் உங்களுடைய சித்தாந்த தலைவருங்கிறீங்க, அப்ப அவர் பெயரை வைத்துக் கொண்டுதானே நீங்க போய் ஓட்டு கேட்கணும். தேர்தல் நேரத்துல அவர் கூறிய விஷயங்களை எல்லாம் மக்கள் முன்வைத்து நீங்கள் வாக்குகளை கேட்கணும் இல்லையா? சோ அந்த விஷயங்களை நீங்க பண்றது இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அது வந்து ஒரு லாஜிக்கல் கேள்வி தானே.
ஆனா அவர் ஆதாரம் இல்லாம பேசுறாருன்னு சொல்லி நீங்க கொளத்தூர் மணியா இருக்கட்டும், திருமுருகன் காந்தியா இருக்கட்டும், எல்லாருமே பேசுறாங்களே, வீட்டு முன்னாடி போராட்டம் பண்றாங்களே.
இல்லைங்க, இல்லைங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவர் 25 விஷயங்கள் சொல்றாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 விஷயங்கள் திரு ஈவேரா அவர்கள் கூறியதை பற்றி சொல்லி இருக்கிறார். அதுக்கெல்லாம் நீங்க இது பண்ணலாமே, நீங்க டினை பண்ணலாம், இல்ல பதில் கொடுக்கலாம்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Sumanth C Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காலையில இருந்து பார்த்திருப்பீங்க, சீமான் குறித்தான செய்திகள் வந்து பிரேக்கிங்கா வந்துட்டு இருக்கு. காலையில ஒரு பிரஸ் மீட்டு, சாயந்தரம் ஒரு பிரஸ் மீட்டு, அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல சீமான் தொடர்பான ஒரு அப்டேட்டு, இது மாதிரி தொடர்ந்து காலையில இருந்தே Naam Tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் குறித்தான விஷயங்கள் வந்து அதிகமா வந்து சோசியல் மீடியாலையும் மெயின் ஸ்ட்ரீம்லையும் வந்துட்டு இருக்கு. Periyar குறித்து அவர் பேசின விஷயம் தான் வந்து மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசியல் ரீதியா சீமான் பண்ணுவது சரிதானா? ஏன்னா அவர் நேரடியா அரசியல் களத்துல இருக்கிறாரு. இது ஏதாவது அவர் கட்சிக்கோ அல்லது வந்து மற்ற வெகுஜன மக்களுக்கோ இது வந்து ஈர்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இவருடைய எந்த Periyar குறித்தான ஒரு அரசியலுங்கிறது.
அதாவது இது வரைக்கும் தமிழ்நாட்டுல பெரும் அளவுல இந்த அளவுக்கு திரு ஈவேரா அவர்கள் மீது ஒரு அந்த அவர் கூறியதை எல்லாம் வைத்துக்கொண்டு மக்கள் பொது வெளியில் ஒரு விவாதம் நடந்ததில்லை. முன்னாடி அப்கோர்ஸ் இது வந்து யூஸ்வலா பாஜக இல்ல வலதுசாரி ஆதரவாளர்கள் எல்லாம் இதை பத்தி பேசுவாங்க. ஆனால் அது வந்து அவர்களுக்கு மோட்டிவ்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கிற பேசிஸ்ல அது வந்து பறந்து போயிடும். யாருமே வந்து அது சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த முறை வலதுசாரியாளராக அல்லாத ஒருத்தர், BJP RSS இயக்கத்துக்கும் தொடர்பே இல்லாத ஒரு நபர் இந்த கருத்தை தெரிவிக்கும் போது நிச்சயமா அது வந்து வேற விதத்துல பார்க்கப்படுது. ஓஹோ, இவர் சொல்றாரா, எச் ராஜா தானே சொல்லுவாரு, இல்ல BJP தானே இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானுங்க, ஏன் இவர் பேசுறாரு அப்படிங்கிற போது மக்கள் வந்து பிளஸ் தொடர்ந்து இதை பத்தி ஏதோ ஒரே ஒரு நாள் பேசிட்டு விட்டுருந்தாருன்னா அது வேற விஷயம். தொடர்ந்து அதை பேசிட்டு இருக்காரு. அப்கோர்ஸ் அதுக்கு வந்து இவங்க எதிர் சைட்ல இருந்து வந்து அவங்க எதிர்வினை ஆற்றுறதுனால நிச்சயமா அவர் வந்து அதை திருப்பி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இப்ப இதுல என்ன ஆயிருக்கு, மக்களுடைய வந்து ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. ஒருத்தரை வந்து ஐதர் தெய்வமாக நம்ம புகழ்வோம், இல்ல அதர் எக்ஸ்ட்ரீம் அவர் செஞ்சது எல்லாமே தப்பு. அந்த மாதிரி மனிதர்கள் யாருமே உலகத்துல கிடையாது. எல்லோருக்கும் நிறைகள் உண்டு, குறைகள் உண்டு. யாருமே வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரும் அல்ல. ஆனா நம்ம என்ன பண்றோம், யாராவது ஒருத்தரை எடுத்து நம்ம பெடஸ்டல்ல போட்டுடுறோம். பெடஸ்டல்ல போட்டுட்டு அவரை விமர்சனமே செய்யக்கூடாது. அவர் வந்து, அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்கன்னா, சில தலைவர்கள் இந்தியால நம்ம ஹோலி கவ் ஆக்கிட்டோம், அவர்களை பத்தி எதுவுமே சொல்லக்கூடாது யாரும், அந்த மாதிரி. அதில் தமிழ்நாட்டில் திரு ஈவேரா அவர்கள் அத்தகைய ஒரு தலைவராக இத்தனை இந்த 60-70 ஆண்டுகளாக இருந்திருக்கிறார். இப்பொழுது அதை மாற்றி ஒரு சிந்தனை கொண்டு வருவதற்கு திரு சீமான் அவர்கள் முயற்சிக்கிறார். அவர் கேட்கிற கேள்விகள் சிலதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கு. நீங்க இவர் உங்களுடைய சித்தாந்த தலைவருங்கிறீங்க, அப்போ அவர் பெயரை வைத்துக் கொண்டுதானே நீங்க போய் ஓட்டு கேட்கணும் இல்லையா? நீங்க தேர்தல் நேரத்துல அவர் கூறிய விஷயங்களை எல்லாம் மக்கள் முன்வைத்து நீங்கள் வாக்குகளை கேட்கணும் இல்லையா? ஸோ அந்த விஷயங்களை நீங்க பண்றது இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அது வந்து ஒரு லாஜிக்கல் கேள்வி தானே. அதுல என்ன, கடவுள் இல்லை உதாரணத்துக்கு, அப்போ கடவுள் இல்லைன்னு போய் நீங்க மக்கள்கிட்ட தைரியமா நீங்க ஓட்டு கேட்கணும்ல. ஏன் வந்து இல்ல எங்க கட்சியில 80% இந்து மக்கள், யார் வேணாலும் என்ன மதத்தை வேணாலும் பின்பற்றுறதுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏங்க உங்கள் சித்தாந்த தலைவருங்க, உங்க ஒரு 50 தலைவர்கள் இருக்கிறாங்க, இவரும் ஒருத்தர், அந்த மாதிரி இல்லையே. உங்கள் திராவிட இயக்கத்திற்கு சித்தாந்த தலைவராக கருதப்படும் நபர், கரெக்டா? அப்போ அவருடைய அடிப்படை கொள்கைகள் பல இருக்கின்றன, அவர் அதை பத்தி எழுதி இருக்கிறாரு இல்லையா? அதை தானே நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
இல்ல, இப்ப சீமான் இந்த மாதிரி பொதுவெளியில Periyar குறித்து பேசுவதனால இன்னைக்கு கூட மே 17 இயக்கத்தை சார்ந்தவங்க போராடுறாங்க, திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க போராடுறாங்க, திமுக காரங்க எதிர்க்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க எதிர்க்கிறாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க எதிர்க்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு முழுவதும் இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் எதிர்க்கிறாங்க, அதே மாதிரி இயக்கங்களும் எதிர்க்கிறாங்க. இப்போ ஒரு சில பேர் மட்டும் தான் ஆதரிக்கிறாங்க சீமான் பேசுறத.
அதுதாங்க, அதாவது ஒரு டிபேட்டை அவர் துவங்கி இருக்கிறார். இவ்வளவு நாள் வந்து டிபேட்டே இருக்கக்கூடாது, நீங்க இதை பத்தி இவரை பற்றி விமர்சனமே செய்யக்கூடாது, அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
ம்.
இப்போ சில விஷயங்களை அவர் தைரியமா முன்வைத்திருக்கிறார். முன்வைத்து இப்போ ஒரு டிபேட், மக்கள், அதாவதுங்க மக்கள் வந்து அவர்கள் சிந்தித்து அவர்கள் ஒரு முடிவு எடுப்பார்கள். ஆனால் அந்த மக்கள் சிந்திக்க கூடாது. திரு ஈவே ராமசாமி அவர்கள் எழுதிய புத்தகங்கள், அவர் எழுதிய அவருடைய பேச்சுக்கள், இதெல்லாம் எவ்வாறு இருந்தன என்பது மக்களுக்கு கொண்டு போய் முழுமையா யாரும் சேர்க்கல. அதை வந்து இப்போ திரு சீமான் அவர்கள் கையில் எடுத்து சேர்க்க முயற்சி செய்கிறார். சோ அவருடைய முன்னாடி வந்து அவர் ஆதரவாளராக இருந்தாரு. முன்னாடி அவர் திராவிட கட்சிகள் ஆதரவாக தானே இருந்தாரு. முன்னாடி அவரே சொல்றாருல்ல, நான் திராவிட இயக்கத்திலிருந்து தானே வந்திருக்கிறேன்னு திருப்பி திருப்பி சொல்றாருல்ல. இப்ப அடிப்படையாக மூன்று விஷயங்கள். ஒன்று, இந்த டிபேட் அது வந்து தொடங்கி இருக்கிறது. இதை உருவாக்கியவர் ஒரு வலதுசாரியாளரோ இல்ல பாஜக RSS இயக்கத்தையோ சேர்ந்தவர் அல்ல. இதனாலதான் இதுக்கு ரெசனன்ஸ் இருக்கு. இப்போ பாஜக இதை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப சொல்லல, முன்னாடில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எச் ராஜாவுடைய ஸ்பீச்சஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் 20 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
யாரும் அதை பத்தி பேசவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. அது பெரிய ஒரு ஒரு மக்களிடையே ஒரு ரெசனன்ஸே கிடையாது. ஆனால் திரு சீமான் அவர்கள் முன்வைக்கும் போது அதுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து வேற மாதிரி.
ம்.
அதனாலதான் இவ்வளவு எதிர்வினை. இப்போ உதாரணத்துக்கு
இல்ல, இப்போ சீமான் வலதுசாரி சிந்தனையாளரா மாறிட்டாரா? இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, சீமான் அவர்கள் பாஜக காரர் மாதிரி பேசுறாரு, RSS காரர் மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லி.
இல்ல அது இல்லைங்க, அதுதாங்க அவர் அதுதான் கேட்கிறாரு. இப்போ ஒரு சித்தாந்தத்தை இருக்கிறது, ஒரு சித்தாந்தத்தை எதிர்த்து யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தா அவர்கள் எப்பவுமே இந்த எதிர் சித்தாந்தத்துக்கினுடைய அணியில் தான் இருக்கிறார் என்று அர்த்தம் அல்ல.
ம். ம்.
இப்போ BJP யை நீங்க எதிர்த்தீங்கன்னா நீங்க காங்கிரஸ் அர்த்தம் இல்ல, நீங்க கம்யூனிஸ்ட்னு அர்த்தம் அல்ல. இங்க திமுகவை எதிர்த்தீங்கன்னா அண்ணா திமுகன்னு அர்த்தம் இல்ல. மக்களுக்கு வந்து அது வந்து ஒரு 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 பொசிஷன். இந்த விஷயத்தில் நான் இந்த சித்தாந்தத்தை நான் எதிர்க்கிறேன், என்ன காரணம், இது 1 2 3 4. உடனே இப்ப என்ன, இவ்வளவு நாள் BJP RSS வலதுசாரி மக்கள் மட்டும்தான் இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் பேசுறாரு, அப்ப இவரும் சங்கின்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
அவர் அதான் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நீங்க எனக்கு மேல முத்திரை போட்டு என்ன திருப்பி சங்கின்னு சொல்லுவீங்க, சொல்லிட்டு போங்க.
இல்ல, இப்ப சீமான் ஆதாரம் இல்லாம பேசுறாரு அப்படிங்கறதுதான்.
பட் அதனால வந்து அவர்
இப்போ அவருடைய கொஸ்டின் வந்து லாஜிக்கலா இருக்கு. ஆனா அவர் ஆதாரம் இல்லாம பேசுறாருன்னு சொல்லி நீங்க கொளத்தூர் மணியா இருக்கட்டும், திருமுருகன் காந்தியா இருக்கட்டும், எல்லாருமே பேசுறாங்களே, வீட்டு முன்னாடி போராட்டம் பண்றாங்களே.
இல்லைங்க இல்லைங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்ல. இப்ப வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 விஷயங்கள் கூறியிருக்கிறார்.
ம்.
ஆனா அந்த 25 விஷயங்கள் எல்லாமே வந்து புத்தகங்களில் அவருடைய கலெக்டட் ஒர்க்ஸ்லயே இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்ல, விடுதலையில வந்து வெளியானது. இந்த ஒரே ஒரு விஷயத்தை, ஒரே ஒரு சென்டென்ஸ் வந்து ஒரு புத்தகத்தில் வந்து யாரோ எடுத்து காட்டினாங்க, ஒரு புத்தகத்துல அது பப்ளிஷ் ஆகலைன்னாங்க, விடுதலையில வந்திருக்குன்னாங்க, அப்புறம் வரல வரல அது யாரோ ஃபேக்கா போட்டாங்க அப்படின்னாங்க, அது தெரியாது.
பட் அவர் 25 விஷயங்கள் சொல்றாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 விஷயங்கள் திரு ஈவேரா அவர்கள் கூறியதை பற்றி சொல்லி இருக்கிறார். அதுக்கெல்லாம் நீங்க இது பண்ணலாமே, நீங்க டினை பண்ணலாம், இல்ல பதில் கொடுக்கலாம். அவர் சொன்ன அந்த ஒரே ஒரு ஐட்டத்தை, ஒரே ஒரு சென்டென்ஸை வைத்துக் கொண்டு மட்டும் அவர் கூறியது எல்லாமே பொய் அப்படின்னா மத்த 24 சொல்றாரு, அதை மறுங்களேன் முதல்ல. இப்ப அந்த ஒண்ணு வந்து அவர் சொன்னாரா சொல்லலையாங்கிறது எனக்கு தெரியாது திரு ஈவேரா அவர்கள். அதுக்கு சில இதுல வந்து ஒரு ஒரு நெட்ல சில சோர்சஸ் இருக்கு, சில சோர்சஸ் இல்ல, அது தெரியாது, அது விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் இதை போன்ற பல கருத்துக்கள், பல பல கருத்துக்களை திரு சீமான் முன்வைக்கிறார்.
ஓகே.
இதெல்லாம் சொன்னாரு.
இந்த மாதிரி முன்வைக்கிறாரு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப புதுசா ஒரு விஷயம் வந்து கிளம்பி இருக்கு. இந்த கருத்தியல் ரீதியான ஒரு விஷயங்கள் ஒரு பக்கம் தொடர்ந்து வந்து பேசுபொருளா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னொரு பேசுபொருள் என்னன்னா, Naam Tamilar Katchi யை சோ அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் சீபா ஆதித்யநாட்ட போய் கேட்ட பின்பாக தான் வந்து இந்த கட்சியினுடைய பேரே கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு புதுசா ஒரு தகவலை பரப்புறாங்க. கொளத்தூர் மணி பேட்டி கொடுக்குறாரு.
இல்லைங்க, அதாவது இப்போ வந்து எங்களுடைய சித்தாந்த தலைவருக்கு எதிராக இவர் பேசுகிறார். இவரை எப்படி ஒரு முத்திரை குத்தலாம், இவரை வந்து சங்கின்னு ஒரு முத்திரை குத்தணும், அதுதான் வந்து அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு. இவர் BJP காரரு, BJP தான், BJP RSS, அவங்க தான் வந்து மறைமுகமா அவருக்கு ஏதோ ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு போட்டு பெயிண்ட் பண்ண வேண்டியதான். வேற என்ன, வேற எப்படி நீங்க நீங்கள் ஒரு களத்தில் நின்று விவாதிக்க தயாராக இருந்தால் விவாதிக்கலாமே. இல்ல அவர் இதெல்லாம் சொல்லவே இல்லை, திரு சீமான் சொல்லுவது எல்லாமே பொய், 25 விஷயங்கள் சொல்றாரு, ரைட்டா? இந்த தாலி அறுக்கிறதுல இருந்து கர்ப்பப்பை ரிமூவ் பண்றதுல இருந்து இதெல்லாத்தையும் சொல்றாரு. எல்லாத்தையும் பொய்ங்கிறது நிரூபிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்ல. அவர் செலக்ட் அந்த ஆதாரங்களை மற்ற எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம் இருக்கிறது என்று பல விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இப்போ தாலி அறுப்பு போராட்டங்கள் என்று நடத்தப்பட்டனவா இல்லையா?
ஆமா.
திராவிடர் கழகம் அந்த மாதிரி வந்து ஸ்டேஜ்லயே வச்சு இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்திருக்காங்க இல்லையா? சோ இதெல்லாம் அவர் கூறாமல் ஏன் இவர்கள் நடத்துறாரு? தாலிங்கிறது ஒரு சிம்பிள் ஆஃப் ஸ்லேவரி அப்படிங்கிற மாதிரி, அதனால அது போடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க கடைபிடிக்கிறாங்க. அது அவங்களுடைய சொந்த பிலீஃப். இவர் சீமான் கேட்கறது இதை வச்சுட்டு நீங்க பிரச்சாரம் பண்ணுங்களேன், இவர் தானேங்க உங்க சித்தாந்த தலைவர். அப்போ நீங்க போயிட்டு பெண்களுக்கு அவர் சொன்னதை தான் நீங்க கொண்டு போய் சேர்க்கணும்.
ஓகே. அவங்க பிரச்சாரம் பண்றாங்களா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த கட்சி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இவரு சொல்றாருல்ல, இப்போ கொளத்தூர் மணி சொல்றாரு, சீமானுக்கு Naam Tamilar Katchi பேரை வாங்கி கொடுத்ததே சோவும் குருமூர்த்தியும் தான் அப்படின்னு சொல்லி. நீங்க தொடர்ந்து அரசியலை கவனிச்சுட்டு வர்றீங்க.
அதுக்கு விசாரணை வைங்க.
அவங்க ரெண்டு பேர் தான் வாங்கி கொடுத்தாங்களா?
எனக்கு இல்லைங்க, ஜோ வந்து போயிட்டு இதை வாங்கி கொடுத்தாருன்னு எனக்கு திரு ஜோ அவர்களையும் ஒரு காலகட்டத்துல தெரியும், திரு குருமூர்த்தி அவர்களும் எனக்கு தெரியும். அவர்கள் போய் இதுக்கு வாங்கி கொடுத்திருப்பார்கள் என்று எனக்கு ஆனஸ்டா எனக்கு தெரியாது, பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு.
ம். ம்.
பட் அதை வந்து விசாரணை நடத்தட்டுமே, விசாரணை நடத்தி அந்த ஆதாரத்தை கொடுக்கட்டும். அப்படி வாங்கி கொடுத்தா கூட அது எப்போ எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, அதற்கு பிறகு அவர் பாஜகவுக்கு எதிராக எடுத்த நிலை எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ம்.
திரு சீமான் அவர்கள் கூறும் 90% விஷயங்கள் எனக்கு கருத்து முரண்பாடு இருக்கிறது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இன்ஃபேக்ட் அவரு வந்து எனக்கு ஒரு ஒரு கூட்டத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுங்கிற மாதிரி என்னை எச்சரிச்சிருக்கிறார். அது நான் சொல்றது ஒரு 5 வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கோங்க.
ம்.
பட் நான் என்ன சொல்றேன், இந்த இஷ்யூ அவர் கையில எடுத்திருக்காரு.
ம்.
இது வந்து ஒரு ரெசனன்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த டிபேட்டை ஏன் பண்ணிட்டு இருக்கோம்? யாருமே கண்டுக்கல, அதுல ஒன்னும் இம்பாக்டே கிடையாதுங்கன்னா அதை கடந்து நம்ம போயிருப்போம்ல, வேற ஏதாவது டாபிக் வந்திருக்கும்ல.
ம்.
இன்னைக்கு அதை டிபேட் பண்ற காரணமே வந்து இது மக்களிடையே ஒரு ரெசனன்ஸ் இருக்கிறது, மக்களுக்கு வந்து கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க, அதனாலதான்.
ஓகே. இப்ப RS Bharathi பேசும்போது என்ன சொல்றாரு? நான் வழக்கு போட்டா நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியே இல்லாம போகும் அப்படிங்கிறாரு.
போடுங்க, வழக்கு போட்டாச்சே. இப்ப அவர் போட்டாரான்னு தெரியாது, யார் போட்டாங்கன்னு தெரியாது. பட் ஏற்கனவே வந்து நீதிமன்றத்துல வழக்கு வந்துருச்சுன்னு நான் படிச்சேனே எங்கேயோ. எனக்கு already some cases have been filed, ரைட்டா?
ம்.
ஸோ ஏங்க, அதாவது ஹிஸ்டரி வந்து மாத்தி எழுதி ஆச்சு. அத வந்து இவர் திருப்பி ஒரிஜினல் ஹிஸ்டரிக்கு போய் இதெல்லாம் சொல்லி இருக்கிறாரு. என்ன கவலை?
ம்.
சி, இந்த விஷயங்கள் வந்து அவர் எழுதியிருக்காரு, இல்லை எழுதல, இது ரெண்டு தான் கரெக்டா? எழுதியிருக்காருன்னா எழுதியிருக்காரு, ஆமான் இதை கூறினார். என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி கூறியவர்கள் அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க உரிமை இருக்கிறது, எடுங்க.
ம்.
ரெண்டாவது, அவர் வீடை முற்றுகையிட்டு பண்றது, போராட்டம் நடத்துறது, நடமாடவே முடியாதுன்னு எச்சரிக்கிறதெல்லாம் எப்படி நியாயம் சொல்லுங்க? அவர் ஒரு கருத்தை, அது என்ன கருத்து சொல்றாரு? அவருடைய புத்தகங்களில் எழுதப்பட்ட கருத்துக்களை சொல்றாருங்க. இப்ப இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தவிர அதுக்கு எனக்கு தெரியாது அது உண்மையா தவறான்னு. பட் மீதி எல்லாத்துக்கும் புத்தகங்கள் ஆதாரம் இருக்கே. இதே தானே எச் ராஜா சொல்லிட்டு இருந்தாரு, BJP RSS சொல்லிட்டு இருந்துச்சு, எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப 20 வருஷமா. அப்போ இவங்க அவங்க வீட்டெல்லாம் முற்றுகையிட்டாங்களா? இப்போ சாமி சிதம்பரனார் அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து திரு ராஜா அவர்கள் எனக்கு தெரிந்து 15 ஆண்டு காலமாக கோட் பண்ணிட்டு இருக்கார். தமிழர் தலைவர் Periyar என்ற புத்தகத்திலிருந்து திரு ஹெச் ராஜா அவர்கள், நானே அந்த ஸ்பீச்சஸை எவ்வளவு வாட்டி பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் இல்லாத இந்த எதிர்வினை எங்க திடீர்னு இப்போ வந்துச்சு? ஏன் வருகிறது என்றால் இதற்கு இப்போ ரெசனன்ஸ் இருக்கு.
ம்.
முன்னாடி சங்கி சொல்றாரு, அவரை பத்தி நம்ம பாதர் பண்ண வேண்டியது இல்லை.
ம்.
அவங்க அந்த அந்த அப்ரோச் என்னன்னா, ஒரு 3% மக்கள் அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க, அவங்கள பத்தி நம்ம பொருட்படுத்த வேணாம். இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீமா 8% வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி இந்த மாதிரி பேசுது, அதனுடைய தலைவர் பேசுறாருன்னா அது அதனுடைய இம்பாக்ட் வந்து நிச்சயமா அதிகமா இருக்கு. அதனாலதான் இவ்வளவு ரியாக்ஷன் வருது.
ஓகே. நான் இறுதியா கேட்க விரும்புறது, இப்ப இது சீமானுக்கும் Naam Tamilar கட்சிக்கும் நல்லதா கெட்டதா? இது ஏதாவது பேக் ஃபயர் ஆகுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் இது பேக் ஃபயர் ஆகும்னு நினைக்கலைங்க. இது என்ன ஆகுதுன்னா ஒரு கன்சாலிடேஷன் ஆகுது. இப்போ திரு சீமான் அவர்கள், திரு ஈவேரா அவர்கள் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் பற்றி கூறியதை கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாட்டி சொல்லிட்டார்.
ம்.
அது வந்து ஒரு ஆக்சிடென்டலா அவர் சொல்லல. திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்களே, அவர்களுடைய சித்தாந்த தலைவர் என்ன கூறியிருக்கிறார்னு உங்களுக்கு தெரியுமானுங்கிறதுக்கு வேணும்ட்டு அதை பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு தான் அதை திருப்பி திருப்பி சொல்றாரு. இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்று கூட அவரை திருப்பி அதை சொல்றாரு. சோ என்னன்னா, இது வந்து ஒரு ஏதோ ஒரு ஒரு அவசரத்துல பேசினதாக நான் பார்க்கவில்லை. இது வந்து ஒரு பிளான்டு, இதுதான் பிளான் வச்சு, அதனாலதான் மன்னிப்பு ஏதோ சொல்லிட்டு போட்டேங்க அப்படின்னு விட்டுட்டு கடந்து அவரும் போல, திருப்பி திருப்பி நான் சொல்லுவேங்கிறாரு, அதையே திருப்பி திருப்பி சொல்றாரு.
ம்.
அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தவிர மீதி எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதுதான் இந்த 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 பிரச்சனைக்கு ஏன் திராவிட கட்சிகளிடம் அவர்களுடைய ஆதரவாளர்களிடம் இருந்தும், திராவிட கட்சின்னா நான் அதிமுக சொல்லல, அதிமுக ரொம்ப குவைட்டா ஜகா வாங்கிட்டாங்க, அதை பத்தி லைட்டா எடப்பாடி ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு.
ம்.
ஆனால் இது தமிழ்நாட்டுல ஒரு போலரைசேஷன் உண்டாக்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியிருக்கு.
Okay sir. ரொம்ப விரிவாகவும், ரொம்ப ஷார்ட்டா நம்ம ஸ்வீட்டா முடிச்சிருக்கிறோம் இந்த நேர்காணல. இன்னும் வந்து நிறைய டைம் பேசுவேன்னு வேற அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த முறை உங்களை நேரடியா வீட்டுக்கு வந்தே உங்களை சந்திக்கிறேன். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நிச்சயமாக. நன்றி. Thank you.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.